சிபிஐ: மிஸ்டர் விஜய், அரசியலுக்கு ஏன் வந்தீங்க? விஜய்: சார், சினிமாவுல ஹீரோவா இருந்தேன். நிஜ வாழ்க்கையில ஹீரோ ஆகலாம்னு நினைச்சேன். ஆனா இங்க எல்லாரும் ஏற்கனவே ஹீரோன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சிபிஐ: அரசியல் அழுத்தம் இருந்துச்சா? விஜய்: அழுத்தமா? சார், அது குக்கர் மாதிரி. விசில் போயிட்டே இருக்கு. ஆனா சோறு மட்டும் வேகல. சிபிஐ: நிம்மதி கிடைச்சதா? விஜய்: நிம்மதி? அது தேர்தல் அறிக்கை மாதிரி சார். படிச்சா சந்தோஷம், நடந்தா சந்தேகம். சிபிஐ: பொய்யானவர்களின் கூட்டு இருக்குன்னு சொல்றாங்க. விஜய்: இருக்கா? அது வாட்ஸ்அப் குரூப் மாதிரி சார். ஒருத்தன் பொய் அனுப்பினா மத்தவங்க ஃபார்வர்டட் அஸ் ரிசீவ்டு அனுப்புறாங்க. சிபிஐ: உசுப்பேத்தல் அதிகமா? விஜய்: அதுக்கே தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு போல. வேலை என்னன்னா காலையில உசுப்பேத்து, மாலையில குழப்பம். சிபிஐ: அப்போ அரசியலுக்கு திரும்ப வருவீங்களா? விஜய்: இல்ல சார், அரசியலுக்கு நான் திரும்பி போற ஐடியாவே இல்லை. என்னை தமிழக மக்கள் மன்னிச்சுடுங்க. I am coming. Cinema துறையே, I am coming. CBI: கடைசி கேள்வி. ஏன் சினிமா? விஜய்: சார், அங்க பொய் இருந்தாலும் டைரக்டர் சொல்வாரு, கட். இங்க யாரும் சொல்ல மாட்டாங்க.